Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேரத்தை வீணடிக்காம இந்த காணொலிக்குள்ள டைரக்டா போயிடுவோங்க. அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து Puthiya Boomi ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போகும்போதே இந்த வீடியோ பார்த்துருவோம். யார் இவரு? ரொம்ப நடக்க முடியாம கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. ஆறுதலை வாங்கி வண்டியில் ஏற்றி கொண்டு வருவதற்காக மாமல்லபுரத்தை நோக்கி செல்லும் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த குடும்பத்தில் இவரும் ஒருத்தர். ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க முடியாம போறாரு. இந்த காட்சி நீங்க பார்க்கும்போது கேட்கலாம், ஏங்க இடம் தான் அவ்வளவு இருக்குங்க, அவர் தான் நடக்க முடியலன்னு தெரியுது இல்லைங்களா, பஸ் அவர் இருக்கிற இடத்துக்கு நேரா வந்து தள்ளி எடுத்துட்டு போலாமே அப்படின்ட்டு. தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. பஸ்ல நம்ம ஏறினா அது நியூஸ் கிடையாது, பஸ் நம்ம மேல ஏறினாதான் நியூஸ். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. நடக்க முடியாமல் இருக்கிறவரை ஏற்றி செல்வதற்காக பஸ் வந்தது, அதுல ஏறி போனார் அப்படின்னு சொன்னா நியூஸ் கிடையாது. பஸ்ஸை ஒரு ஓரமா நிறுத்தி வச்சுட்டு நடக்க முடியலனா கூட பரவாயில்ல, பனையூர் பண்ணையார் விஜயை பார்ப்பதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பஸ் இருக்கிற இடத்துக்கு தேடி நடந்து வந்தார் நடக்க முடியாம அப்படின்னு சொன்னாதான் அது நியூஸ். பனையூர் பண்ணையார், வாரிசு நடிகர், டிவிகே கட்சி தலைவர், இப்படி பல பட்டப்பெயர்கள் தாங்கி கொண்டிருக்கும் விஜய் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூரில் நடத்திய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக மரணமடைந்து பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்கள், 100க்கும் மேற்பட்ட ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தார்கள். ஆனா பாருங்க, படுகாயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, இப்போதைக்கு கொடுக்கல. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டும் தான் 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, கொடுத்தாங்க. 39 பேருக்கு மட்டும் கொடுத்தாங்க, 2 குடும்பங்களுக்கு கொடுக்கல. எதுக்காக கொடுக்கலன்னு ஏற்கனவே நம்ம விரிவா ஒரு காணொலி பதிவு பண்ண. நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கூட பாருங்க, எதற்காக கொடுக்காம போயிட்டாங்கன்ட்டு. சுருக்கமா இந்த காணொலி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிபிஐ விசாரணையை எதிர்த்தாங்க. நாங்க கேட்கலங்க, பொய்யா போலியா எங்களை ஏமாத்தி அதிமுக கட்சியோடு சேர்ந்து கொண்டு எங்க கையெழுத்தை வாங்கி போயிட்டு எங்களுக்கு தெரியாமலே சிபிஐ விசாரணை கேட்டாங்கன்னு சொல்லி விஜயை எதிர்த்த ஒரே ஒரு காரணத்திற்காக சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்கவில்லை என்று உண்மையை சொன்னதற்காக அந்த 2 குடும்பத்திற்கு இப்போதைக்கு பாருங்க இழப்பீடு நிவாரண தொகை வழங்கவில்லை. அந்த உண்மை ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். இப்ப பாருங்க, ஆறுதல் வழங்கும் விழா அதுக்குள்ள வந்துடுவோம். பிரம்மாண்டமாக நடத்தப்படும் இந்த ஆறுதல் வழங்கும் விழா இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு கண்டிஷன், மேஜர் கண்டிஷன், படுகாயமடைந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே பாருங்க வரக்கூடாது. நாங்க சொல்ற பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த குடும்பத்துக்கு 5-5 பேர் அனுமதி. அவங்க எல்லாரும் நாங்க ஏற்பாடு பண்ணி வைக்கிற அந்த பஸ்ல ஏறி மாமல்லபுரத்துல இருக்கிற ஸ்டார் ஹோட்டல்ல வந்துடணும். மாமல்லபுரத்தில் ஏற்பாடு செய்து வைத்திருக்கும் இந்த ஹோட்டலுக்கு வந்துடணும். ரூம்ல தங்குங்க, நாங்க 10 மணிக்கு காலையில வந்து ஆறுதலை உங்களுக்கு கொடுத்துடுறோம்னு சொல்லி இப்ப பாருங்க ஆறுதல் நிகழ்வு போயினுக்குது. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பனையூர் பண்ணையார் தலைமையில் பிரம்மாண்டமான ஆறுதல் கூறும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதுல இன்னொரு கண்டிஷன் சப்ளை என்னவென்றால், இந்த பிரம்மாண்டமான ஆறுதல் கூறும் நிகழ்வு நடக்கும் அரங்கத்தினுள் எந்த மீடியாவுக்கும் அனுமதி கிடையாது. ஆமாங்க, பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் அந்த விழா நடக்கும் அரங்கத்தினுள் எந்த ஊடகத்திற்கும் அனுமதி கிடையாது. நான் அரங்கம் கிடையாதுங்க, பில்டிங் உள்ளே வரக்கூடாது. வாசல்லயே பாருங்க எவ்வளவு பவுன்சர்ஸ் நிக்கிறாங்க, எவ்வளவு பவுன்சர்ஸ் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிக்காங்க. யாராவது கேமரா தூக்கி உள்ள வந்தாங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம நினைக்கலாம், என்னப்பா இது ஊடகத்துக்கு அனுமதி கிடையாதா, ஹச்சுன்னு தும்புனா கூட பெரிய அளவுல பிளாஷ் நியூஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விளம்பர பிரியராச்சே விஜய், அவர் நடத்துற இவ்வளவு பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழாவிற்கு ஊடகத்திற்கு அனுமதி கிடையாதா, எப்படி விளம்பரம் இல்லாம போயிடுமே அப்படின்னு யாராவது நினைக்கலாம், கேட்கலாம். எதற்காக ஊடகத்திற்கு அனுமதி இல்லைன்ட்டு நம்ம இந்த காணொலி நடுவுல பார்க்கலாம். இப்போதைக்கு ஆறுதல் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு குடும்பமாக சேர்த்து உட்கார வைத்து குறையை கேட்டுக்கிறாங்களாம். ஒரு அப்ளிகேஷன், இந்த நம்ம இன்டர்வியூ எல்லாம் போனா வேலைக்காக போனாங்கன்னா அப்ளிகேஷன் கொடுப்பாங்க இல்லைங்களா? நம்ம பேர் என்ன, நம்ம ஊர் என்ன, என்ன படிச்சிருக்கோம், என்னென்ன வேலை செஞ்சிருந்தோம், என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்பாங்க இல்லையா? கிட்டத்தட்ட அந்த மதம் பாருங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து உட்கார்ந்த உடனேயே அவங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கப்படும். அதாவது உங்க குடும்பத்துல ஒருவர் இறந்துட்டீங்க இல்லைங்களா, ஒருவேளை அவர் இருந்திருக்கிற பட்சத்துல அவர் மூலமாக நீங்க என்னென்ன கனவு கண்டு கொண்டிருந்தீர்கள், சொந்தமா வீடு கட்டலாம்னு நினைச்சிருந்தீங்களா, இடம் வாங்கலாம்னு நினைச்சிருந்தீங்களா, சுய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தீங்களா, என்ன கனவு நீங்க உங்க மனசுல இருந்தது, அவர் இல்லாம போயிட்டாரு, அந்த உயிர் இல்லாமல் போய்விட்டது, அவர் இருந்திருந்தால் இதையெல்லாம் செய்திருப்பார் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன நினைத்து கொண்டிருந்தீங்களோ அதை எல்லாத்தையும் டிவிக்கு கொடுக்கும் அப்ளிகேஷன்லாம் நீங்க எழுதுங்க. எழுதி முடித்த பிறகு பிரம்மாண்டமான ஆறுதல் விழா தொடங்கிடலாம் அப்படின்னு பாருங்க ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அடுத்து எப்படி மீடியாவுக்கு அனுமதி இல்லையோ அதே போன்று விஜய் கட்சி நிர்வாகிகளுக்கும் உள்ளே அனுமதி கிடையாது. விஜயை சுத்தி எந்த ஒரு நிர்வாகிகளும் இருக்கக்கூடாது. ஆறுதல் வழங்கும் போது அவர் மட்டும்தான் பாருங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க முன்னாடி தனியா நின்று ஆறுதல் வழங்குவாராம். வழங்கட்டும், தப்பே கிடையாது. ஆனா பாருங்க, மீடியாவுக்கு ஏன் அனுமதி கிடையாதுங்க? ஏன்னா அப்பதானே இவர் கழட்டி விடுற பொய்ய வெளியே கொண்டு வராம இருப்பாங்க. நாலு செவுத்துக்குள்ள பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட என்னென்ன பொய்களை இவரால் மேக்சிமம் கழட்டி விட முடியுமோ அந்த அளவுக்கு கழட்டி விட்டா நம்புவாங்க. நம்புறதுக்கு தான் இருக்காங்களே. சரிங்க சரி, நீங்க சொன்னா சரியா தாங்க இருக்கும், எல்லாம் நீங்க சொன்னா சரியா தாங்க இருக்கும். இப்போ நீங்க என்ன சொல்லணும்னு சொல்லுங்க. நாங்க வெளியே போய் மீடியா இருந்தாங்கன்னா வழி மடக்கி எங்களை கேட்டாங்கன்னா நீங்க சொல்லி கொடுக்கறத அப்படியே போய் சொல்லிடுறோம்
இருக்கு.
போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ. சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும்.
அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும். அதனால தான் பாருங்க மீடியாவுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா இதற்கு முன்பாக சுத்தி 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 அவரை சுத்தி எவ்வளவு லைவ் கேமரா இருந்தா கூட மீடியா இருந்தாலும் அவ்வளவு கேமராவுக்கு முன்னாடியே வாய்க்கு வந்த பொய்ய வாய்க்கு கூசாம அடிச்சு ஈஸியா தள்ளி விடுறவருங்க அவரு. என் ஸ்பீக்கருக்கு போற ஒயரை கட் பண்ணாங்க, மைக் லைனை கட் பண்ணாங்க, கரண்ட்டை கட் பண்ணாங்கன்னு எவ்வளவு பொய்ய சொல்லுவாரு. இப்ப பாருங்க, நாலு செவுத்துக்குள்ள மீடியா கூட தெரியாம அவர் கழட்டி விடுகின்ற பொய்ய என்ன நம்மளால தெரிஞ்சுக்க முடியுங்க? வாய்க்கு வந்தா அடிச்சு விடுவாங்க. உதாரணத்துக்கு இந்த பிஷ்மி பிஷ்மின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவரு எதற்காக கரூருக்கு நேரடியாக விஜய் போகாம போயிட்டாரு அப்படின்னு ஒரு ரீலை கழட்டி விட்டுருக்காரு. அந்த ரீலை கழட்டி விடும்போது இந்த விக்ரம்னு ஒரு திரைப்படம் வந்து இல்லைங்களா, கமல்ஹாசன், அந்த திரைப்படம் வருவதற்கு முன்பாக அது என்ன மாதிரி ஸ்டோரின்ட்டு அவருக்கு பாருங்க தகவல் வந்துதான். அந்த தகவலோடு சேர்த்து இந்த கரு தகவலையும் சேர்த்து பாருங்க.
பட் அதே நேரம் நமக்கு தெரியாத ஒரு புது தகவல் என்ன அப்படின்னா, இந்த முடிவை விஜய் எடுப்பதற்கு காரணமே இந்த கரூர் 41 மரணம் குறித்து விசாரிக்கிற சிபிஐ குழுவினருடைய அறிவுறுத்தல். ஆக்சுவலி விக்ரம் படமும் கூட அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான கதைக்களம் தான். படத்தினுடைய பெரும்பாலான காட்சிகள் ஜெயிலில் நடக்குது. முறைப்படி நம்ம அனுமதி வாங்கிட்டு போகணும் தான் காவல்துறையில கேட்கிறாரு, அவங்களுக்கும் அனுமதி கிடைக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் அதுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க. என்னன்னா படத்துல வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு கைதியா இருக்காரு. ஏன்டா கைதி அப்படின்னா அவர் ஒரு தீவிரவாதி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப உள்ள இருக்காரு. அவர் அங்கிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய அசைன்மெண்ட் போடுறாங்க. எப்படின்னா இன்னொரு கைதியா வந்து ஃபகத் பாசில் உள்ள போறாரு. இந்த சூழ்நிலையில தான் இந்த கேஸ் உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி சிபிஐக்கு போகுது. அப்போ சிபிஐ கிட்ட இவங்க கேட்கும் போது அவங்க தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அங்க போறது வந்து அட்வைசபிள் கிடையாது, உள்ள போய் அங்கிருந்து அவரை தப்பிக்க வைக்கணுங்கிறது தான் இவருக்கான அசைன்மெண்ட். இப்ப இதை வந்து கமல் தெரிஞ்சுக்கிறாரு. கமல் தெரிஞ்சுக்கிட்டு அவரும் கைதியா உள்ள போறாராம். இப்ப கமல் யாரு அப்படின்னா மேபி போலீஸா கூட இருக்கலாம். சோ இப்ப இவரும் உள்ள போய் இந்த திட்டத்தை எப்படி முறியடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்டா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருக்காராம்.
பாத்தீங்களா, நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னா உருப்படியா இருக்கா என்ட்டு? ஜோசியர் துபாகூர் காமெடியில வர டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. விக்ரம் கதையை குறித்து அவர் விட்ட ரீல்ல ஏதாவது ஒரு சீனாவது உண்மையா இருந்ததா? விக்ரம் கதையை குறித்து எப்படி அவர் கதை விட்டாரோ அதே போன்ற கதை தான் பாருங்க கரூர் சிபிஐ குறித்து விட்டுனுக்கார் ரீல்.
இந்த முடிவை விஜய் எடுப்பதற்கு காரணமே இந்த கரூர் 41 மரணம் குறித்து விசாரிக்கிற சிபிஐ குழுவினருடைய அறிவுறுத்தல்.
அப்படி என்ன சொன்னா நம்ப வைக்கிற மாதிரி இருக்காங்களேப்பா அப்படின்னு இதை போன்ற ஒரு கூட்டம், ஏமா சூசோ என்பதுக்கு அர்த்தமே தெரியாத கூட்டம் இருக்கிற வரைக்கும் பனையூர் பண்ணையாருக்கு என்னங்க குறை? 30 நாள் இல்லைங்க, 300 நாள் இல்லைங்க, 3 வருஷம் இல்ல, 30 வருஷம் கூட பண்ணையார் பனையூர்ல பதுங்கி இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும் அவருக்கு. 2026ஆம் ஆண்டில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் விஜய் முன்வைத்திருக்கும் ஃபர்ஸ்ட் விஷயமே பாருங்க, வரலாறு திரும்புகிறது. 1967 77 அந்த வரிசையில நான் தான் 2026ல சிஎம் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? எதுக்காக சொல்றாருங்க? படுத்துக்கொண்டே ஜெயித்தவர் எம்ஜிஆர் அப்படின்னு யாரோ பாருங்க இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை எம்ஜிஆர் நான் தான் சொல்லும் போது அவர் படுத்துக்கொண்டே ஜெயித்த மாதிரி நான் ஏன் பனையூர்ல இருந்து கொண்டே பதுங்கி கொண்டே ஜெயிக்க முடியாதுங்க? ஜெயிக்க முடியும். ஏன் ஜாம்பிஸ் கூட்டம் தான் இருக்காங்க இல்லைங்களா? அந்த ஜாம்பிஸ் கூட்டம் மட்டுமே எனக்கு ஓட்டு போட்டா நான் பனையூரில் பதுங்கி கொண்டே ஜெயிக்க முடியும் அப்படின்னு யாரோ பாருங்க வெட்டி பசங்க இவர் காதுல ஊதிட்டு இருக்காங்க போல. அதையும் உண்மை நம்பி பனையூரில் இருந்து கொண்டே இவர் எப்படியாவது ஜெயித்து விடலாம். அதுவும் பாருங்க, கரூரில் பாதிக்கப்பட்ட இந்த 37 குடும்பங்கள், என்னப்பா 41 39 இப்ப நம்ம 37. ஏங்க எல்லா நியூஸ் சேனல்ல பாருங்க, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ப்ராப்பரான நம்பரை போடுறாங்களா? ஒரு நியூஸ் சேனல்ல 37, இன்னொரு நியூஸ் சேனல்ல 33, இன்னொரு நியூஸ் சேனல்ல 34, இன்னொரு நியூஸ் சேனல்ல 39. எந்த நியூஸ் சேனல் நம்புவாங்க? எந்த நம்பர்ஸை நம்புவாங்க?
இறுதியாக கடைசியாக நெகோசியேட் பண்ணி வந்த நம்பரு 37 அப்படின்னு வந்திருக்குது. அந்த 37 குடும்பங்கள் போக பாக்கி 41 4 அவங்களுக்கு வேமா சூசோ இருக்குதுங்களாம். எங்க வேணா மானங்கெட்ட ஜென்மம் நினைச்சிருக்கீங்களா? நீங்க கூப்பிடுற இடத்துக்கு வந்துட்டு நாங்க வந்து ஆறுதலை மூட்டை கட்டி வாங்கி போறதுக்கு வேற வேலையை பாருங்கப்பா அப்படின்னு பாருங்க. வேமா சூசோடு ரிப்ளை கொடுத்து வண்டி எடுத்துன்னு ஓடுங்கன்னு சொன்னதாக வந்த தகவல். சோ மான மரியாதையோட வாழ்ற அந்த 4 குடும்பம் போக மிச்சம் இருப்பது 37 குடும்பம். இந்த 37 குடும்பங்களை மட்டுமே வைத்துக் கொண்டு பிரம்மாண்டமாக கரூரில் வெற்றி அடைந்து விடலாம் என்று யாரோ இவர்கிட்ட சொல்லிட்டு பொழுது அந்த மமதையில, அந்த ஆணவத்துல, அந்த திமிர்ல 1967 77 அந்த வரிசையில நான் பாருங்க பனையூரில் படுத்துக்கொண்டே 2026 சிஎம் ஆயிடுவேன் கனவு கண்டிருந்தாரு. தப்பே கிடையாது. கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் அவர்கள் சொன்னாரு. அவர் சொன்ன கனவு அர்த்தம் வேற. உறக்கத்தில் வருகின்ற கனவு கிடையாது, நம்மை உறங்க விடாமல் செய்கின்ற கனவுன்னாரு. தப்பா எடுத்துக்கொண்டு தூக்கத்துல வர கனவை பத்தி பேச தான் நினைச்சு கனவு கண்டு கொண்டே உறங்கிக் கொண்டே எப்படியாவது ஜெயிக்கலாம் அப்படின்னு சிஎம் கனவு கண்டு கொண்டிருக்கும் விஜய் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கரூர்ல விஜய் நடத்திய கூட்டத்தில் விஜய் என்பவரோட ஒரே ஒருவரோட அறிவியலித்தனம், முட்டாள்தனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த முட்டாள்தனத்தால் நடந்த இந்த பேரிடரில் சிக்கி இறந்து போன பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை வேண்டுமானால் பாருங்க ரெசார்ட்டுக்கு வரவழைத்து நம்ம ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு தேவையான இழப்பீடு கொடுத்து மருத்துவ செலவு, கல்வி செலவு, வேண்டிய வசதி நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அவர்களை வேண்டுமானால் விஜய்க்கு ஆதரவாக பேச வைக்கலாம் காசு கொடுத்து. ஆனா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரையும் பாருங்க அதை போல பேச வைக்க முடியாது. விஜய் மீது எந்த தவறும் கிடையாதுங்க. விஜய் நல்லவர், விஜய் அப்பாவிங்க, அவர் நாங்க பண்ணுவாரு. அது ஒட்டுமொத்தமா திமுக சதி செந்தில் பாலாஜி பண்ண சூழ்ச்சின்ட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களை வேண்டுமானால் பேச வைக்கலாம். அதே போல மறுபடியும் ஒன்ஸ் அகைன் சொல்றோம், காசு கொடுத்து எதுங்க என்னங்க காசு காசு காசுன்னு சொல்றீங்கன்ட்டு எங்க நாங்க எங்கங்க சொல்றோம், ஊரே சொல்லுதுங்க. பத்தாதா உங்களுக்கு? அவர் சொல்றதை கேட்டுக்கோங்க.
அதாவது இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வந்து என்னுடைய ஒய்ஃபையும் மற்றவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே ஒழிஞ்சு என்னை வந்து பெத்த அப்பனுடைய கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு உள்ள அலௌட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பணம் வராதுக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்க. இப்போ இந்த அமௌண்ட் வந்த உடனே என் ஒய்ஃபுக்கு வந்து கண்ணு தெரியாது. அவங்க ரிலேஷன் சேர்ந்து இந்த பணத்தை அவங்க கையாளுறதுக்காக வேண்டி என்ன அவாய்ட் பண்ணி எனக்கு தெரியாமையே வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி இல்லை கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாம கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு தெரியாம கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு தெரியாம கூட்டிட்டு வந்துட்டாங்க.
விஜய் தலைமையில் வெற்றிகரமாக பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழா நடந்து கொண்டிருக்கும் அந்த ரெசார்ட்டுக்கு வெளியே நின்று பேசுற அவரு யாருன்னு தெரியுதுங்களா? யாருன்னு தெரியணும்னா இந்த வீடியோ பார்த்திருக்கா.
கீழே போட்டு மிதிச்சு மூச்சை திணறனால வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற போலீஸ் ரிப்போர்ட் அப்படிதான் வந்து.
தவம் இருந்து பெத்த பையனை அந்த சூழ்நிலையில பார்க்க உங்களுக்கு எவ்வளவு?
அந்த சூழ்நிலையில பார்த்தது எனக்கு அடுத்தவங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அவரே தான் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போனவர்களில் அவருடைய மகனும் ஒருவர்.
பணம் வருவதற்கு முன்பாக என்னுடைய மனைவி வேற மாதிரி இருந்தாங்க, பணம் வந்த பிறகு வேற மாதிரி மாறிட்டாங்க, என்னையே உள்ள விட மாட்டாங்க. கேட்டாக்கா என்னோட பேரே இல்லைன்றாங்க. அது எப்படிங்க பெத்த தகப்பன் பேர் இல்லாம போயிடும்? பஸ் ஏறும்போது தான் என் பேர் இல்லைன்னு சொல்லி என்ன விரட்டி விட்டாங்க. நான் பாருங்க, நானே சொந்தமா பஸ் ஏறி இங்க வந்திருக்கேங்க. இப்பவும் பாருங்க உள்ள விட மாட்டேன்னு சொல்றாங்க. எப்படிங்க இதுன்னு சொல்லி ஆதார் கார்டெல்லாம் காட்டுறாரு. என்னுடைய மனைவி காசுக்காக ஆசைப்பட்டு கொண்டு இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணி என்னை கழட்டி விட்டு போறாங்கன்னு சொல்லி காசு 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 காசுன்ட்டு நாங்களா சொல்றோம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களே சொல்றாங்க, எல்லாமே பாருங்க காசுக்கு தான்ட்டு. சரி, சொல்ற அடுத்தவங்களை விடுங்க. ஏன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க? என் பையன் போனாலும் பரவாயில்ல, விஜய் சிஎம் ஆகணும்.
அவர் வந்து ஜெயிச்சு வர வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
ஏன் அப்படி? அப்படிதான் விஜய் பார்க்கறதுக்காகத்தானே என் பையன் உயிர் போச்சு, பரவாயில்ல பிரச்சனை கிடையாது, போனா போட்டோம், விஜய் சிஎம் ஆகணும். என்னம்மா 2.5 வயசு குழந்தை இறந்துச்சுன்னு சொன்னாங்களே, ஆமா போட்டோம். விஜய் கிட்ட பார்க்க முடியுமா? அதை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்க குடும்பத்துக்கு வழங்கியதற்காக
யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
இதை போல வேமா சூசோ இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பேசுவதற்கு பின்னணியில் இருக்கும் அந்த பின்னணி என்னங்க? தியாகமா? சுதந்திர போராட்ட தியாகியாக அந்த தியாகியை பார்ப்பதற்காக போய் நின்று போய் இறந்தாங்களா? இல்ல சுதந்திர போராட்டம் ஏதாவது நடந்து இருக்குதுங்களா? அதற்காக போயிட்டு உயிரை பாருங்க வீர தியாகம் பண்ணிட்டாங்களா? ராணுவ வீரர்கள் இறந்தா கூட இவ்வளவு பில்டப் பண்ண மாட்டாங்களே, ஆனா எதற்காக இவ்வளவு பில்டப்? அப்படி பில்டப் பண்ணி என் பையன் இறந்தாலும் பரவாயில்ல, என் புருஷன் இறந்தாலும் பரவாயில்ல, என் மனைவி இறந்தாலும் பரவாயில்ல, என் தாய் இறந்தாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தில் இருக்கிற எந்த உறவினர்கள் இறந்தாலும் பரவாயில்ல, விஜய் சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 39 குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன பிரச்சனை? எதுவும் பிரச்சனையே கிடையாது. இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்ந்து போச்சுங்க. காசை வாங்கி கொண்டு தான் இந்த மாதிரி அக்கிரமம் பண்றாங்க. நாங்க மறுபடியும் சொல்றாங்க, சொல்லலைங்க, நாங்க அதை போல சொல்லவே இல்லைங்க. கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 30 தினங்கள் கடந்து விட்ட நிலையில் 30 தினங்களும் நாங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பக்கபலமாக இருந்துதான் பாருங்க தொடர்ந்து 30 நாட்கள் இடைவிடாமல் காணொலி பதிவு செய்து கொண்டிருந்தோம். ஆனா பாருங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை நேரில் வந்து பார்த்து ஆறுதல் சொல்வதற்கு துப்பு இல்லையா மிஸ்டர் விஜய், உங்களுக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்கலன்னா கூட பரவாயில்ல. என்னப்பா இது, அவர் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து ஆறுதலை வந்து வாங்கி போக சொல்றாரா? ஐயோ, எந்த தவம் செய்தோம் இதை போன்ற ஒரு பாக்கியம் கிடைப்பதற்கு? எங்க வரணுங்க? இல்ல பனையூர் வேண்டாம், ஏற்கனவே பிரச்சனை போயிருக்குது, நீங்க மாமல்லபுரத்துக்கு வந்துருங்க. ஐயோ மாமல்லபுரம் நாங்க விஜயை கிட்ட வச்சு பார்க்கிற அளவுக்கு பாக்கியம், எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி பாக்கியங்கள் கிடைக்குதுன்னு சொன்னா மாமல்லபுரம், நாங்க மாமல்லபுரம் ஈர வெங்காயம் மார்ஸுக்கு வரோன்ற நானு மார்ஸுக்கு வந்து கூட விஜய் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து நாங்க ஆறுதலை வாங்கி போயிடுறோம். காலி பை சாக்கு பைய கொண்டு போறோம். அவர் கொடுக்கிற ஆறுதலை மூட்டை மூட்டையா அந்த சாக்கு பையில கொட்டி நாங்க கரூர்ல இருந்து கொட்டிடுறோம். எங்க வரணும்னு சொல்லுங்க, நாங்க பறந்து வந்துடுறோம், நீங்க பறக்கலாம் வேண்டாங்க, நாங்களே பஸ் அனுப்புறோம், அந்த பஸ்ல ஏறி வந்துருங்க அப்படின்னு பஸ் அனுப்பிய உடனேயே அந்த அம்மா யாருன்னு தெரியுதுங்களா? போறாங்களே பாருங்க. 13 வயசு குழந்தை இறந்த சமயத்துல கூட பாருங்க, ஸ்பாட்லயே என்ன சொன்னாங்க?
எங்களுக்கு விஜய் சார் மேல எந்த கோபம் கிடையாது, விஜய் சார் மேல தப்பே கிடையாதுங்க. எங்களுக்கு செந்தில் பாலாஜி தான் பதில் சொல்லணும், சிஎம் ஸ்டாலின் தான் பதில் சொல்லணும்.
எங்க பையன் தான், எங்க பையன் தான் 13 வயசு ஆகுது. விஜய் பார்க்கறதுக்கு தான் வந்தோம். இப்ப என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் விழுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தர் இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
அந்த மாதிரி தான் 13 வயது குழந்தை இழந்த அந்த அம்மா தான் பாருங்க, விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் வாங்கி வருவதற்காக பஸ்ல ஏறத்துக்கு போயிருக்கிறாங்க. தப்பு கிடையாது அதே போல. ஆனா பாருங்க, அந்த அறிவு இருக்கு இல்லைங்களா, அறிவு, அடிப்படை அறிவு ரொம்ப இருக்கணும் அவசியம் கிடையாது. விஜயை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் விஜய் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சோண்டு கூட இருக்காது. இருந்தாலும் தப்பி தவறி தெரிஞ்சோ தெரியாமலே கொஞ்சோண்டு அடிப்படை அறிவு இருந்தா யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? ஏன் அந்த கூட்டத்தை போட்டது யாரு? விஜய். இப்போ விஜய் அந்த கட்சி கூட்டத்தை நடத்துறாரு, விஜய் தான் அந்த கட்சியோட தலைவர். இப்ப வருகின்ற கூட்டத்தை மேனேஜ் பண்றதுக்கு போலீஸ் வந்து பாதுகாப்பு தான் கொடுக்கும். ஆனா வருகின்ற கூட்டத்தை மேனேஜ் பண்றதுக்கு கிரௌட் மேனேஜ்மெண்ட் ஆர்கனைசர்ஸ் எந்த ஈவெண்ட்டை நடத்துறாங்களோ அந்த ஈவெண்டோட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் யாருமே இருக்க மாட்டாங்களா? ஈவெண்ட்டை நடத்துற நிர்வாகிகள்லாம் எங்கய்யா போய் தொலைஞ்சாங்க அப்படின்ட்டு. ஆனா பாருங்க, கேட்க கூடாதே, விஜய் சார் மேல எந்த தப்பும் கிடையாது, செந்தில் பாலாஜி எங்க, அவர் தான் வந்து பதில் சொல்லணும்.
நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
இந்த மாதிரி அடிப்படை அறிவு இல்லாத 13 வயது குழந்தை இறந்த அந்த சமயத்துல கூட விஜய்னு கூட வாயில வரல, விஜய் சார் விஜய் சார். இந்த மாதிரி ஒரு அடிமை கூட்டம், அடிப்படை அறிவு இல்லாத அடிமை கூட்டம் இருக்கிற வரைக்கும் பண்ணையாருக்கு என்ன கவலைங்க? படுத்துக்கொண்டே ஜெயிப்பார். இந்த 37 குடும்பம் மட்டும் ஓட்டு போட்டாலே படுத்து கொண்டு இருந்தாங்க, ஒன்றிணையோடு ஜெயிப்பாரு. எப்படிங்க ஜெயிப்பாரு? அவர் தான் சிஎம் சொன்னா கேட்கணும். எதுக்குங்க சிஎம்? ஐயோ என் மகன் செத்தாலும் பரவாயில்ல, அவர் தான் சிஎம் ஆகணும் சொல்றோம் இல்லைங்களா? என் புள்ள போனாலும் பரவாயில்ல, போட்டோம் போட்டு போட்டு போட்டோம் போட்டு போயிட்டோம், அவரை பார்க்கறதுக்காக தானே போனது, அவரு சிஎம் ஆகணும்.
நீங்கள் ஜெயிக்க வேணும்.
என்னங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதல் கூட சொல்லலையே? சொல்ல வேண்டாங்க, அவர் ஏன்பா சொல்லணும்? ஆறுதல் நேரம் வந்து வாங்கிங்கன்னு இம்மா பெரிய பஸ் அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி பஸ் எல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க, இப்பதான் பாக்குறேன். அதுக்கு
அவர் ஜெயிச்சிருவார், அவர் ஜெயிச்சிருவார்.
ஏங்க பஸ்ஸுக்காகலாம் சிஎம் ஆகணுமா? ஐயோ பஸ்ஸுக்குள்ள ஏசி இருக்குதுங்க, குளு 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 இருக்குது. அதை இப்ப அந்த குளு குளு பஸ் எல்லாம் நான் பார்த்ததே இல்லை. அந்த தம்பி தான் என்ன பார்க்க வச்சிருக்காரு. அதுக்காகவாது
அவர் வந்து ஜெயிச்சு வர வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
ஏங்க உங்க எல்லாம் சுத்த விட்டுருக்காருங்க அவரு. ஐயோ மாமல்லபுரத்தை நான் என் வாழ்நாள்ல பார்த்திருப்பேனா? மாமல்லபுரத்தை பார்ப்பதற்கு காரணமாக இருந்தது அந்த தம்பி விஜய் தான். அதுக்காக
அவர் வந்து ஜெயிச்சு வர வேணும்.
சரிங்க, எல்லாம் நீங்க எல்லாம் வரவையில சாப்பிட்டீங்களா இல்லையா? ஐயோ நாங்க ஏங்க சாப்பிடணும்? நாங்க கரூர்ல கிளம்பி அந்த பஸ்ல ஏறினதுதான் போச்சு. அந்த ஏறின இடத்துல இருந்து இறங்குற வரைக்கும், இப்ப நம்ம பேசினுக்கிற இந்த நேரம் வரைக்கும் எங்களுக்கு தடபுடலான விருந்து போயினே இருக்குது. இந்த மாதிரி விருந்தெல்லாம் நாங்க பார்த்திருப்போமா? ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடை சாப்பிட்டுருப்போமா? இந்த ஸ்டார் ஹோட்டல் சாப்பாட்டுக்காகவாது
நீங்கள் ஜெயிக்க வேணும்.
ஏங்க நாங்க ஒண்ணு கேட்கறோம், ஐயோ நீங்க எதுவும் கேட்க வேணாங்க. இந்த இடத்த பாருங்க, எவ்வளவு பெரிய ரெசார்ட்டுங்க. நாங்க இருக்கிற ஊரை தாண்டி இருப்போமா? இவ்வளவு பெரிய ரெசார்ட்டை பார்ப்பதற்கு காரணமாக இருந்தது யாரு? அந்த தம்பி விஜய் தான். அதுக்காக
அவர் ஜெயிச்சிருவார், அவர் ஜெயிச்சிருவார்.
ஏங்க அப்ப உங்க யாருக்குமே விஜய் மேல கோபமே இல்லைங்களா? ஏங்க எங்களுக்கு கோபம் வரணும்? வராத கோபத்தை ஏன் வர வைக்கிறீங்க? எங்களுக்கு கோபமே வரல, வருது கோபம் என்ன தெரியுங்களா? அந்த தம்பி முகத்தை ஒரே ஒரு நாள் மட்டுமே இந்த ஹோட்டல்ல தங்கி பாக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்காங்களே, இதே பாருங்க, வருஷம் முழுக்க, ஒரு வருஷம் முழுக்க இதே ஹோட்டலே தங்கி அவர் முகத்தை வருஷம் ஃபுல்லா பார்த்துக்கினே இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணலன்ற ஒரு கோபம் தான் இருக்கே தவிர வேற ஒரு கோபமும் கிடையாதுங்க. அதுக்காகவாது
அவர் வந்து ஜெயிச்சு வர வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
சரி இருக்கட்டுங்க, இருக்கட்டும். சொல்லி கொடுத்ததை விட அதிகமா தான் சொல்றீங்க, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கோபம் கிடையாது. இப்ப பாருங்க, உங்களெல்லாம் மட்டும் பஸ்ல இட்டுன்னு வந்துட்டு குறிப்பிட்டு 4 குடும்பங்களையோ தனியார் விமானத்துல பறக்கிற பிளைட் வழியா கூட்டிட்டு வர்ற தகவல் வருது. எது எங்களை மட்டும் பஸ், அவங்க எல்லாம் விமானமா? நாங்க மட்டும் கிள்ளு கீரையா? நாங்க மட்டும் தக்காளி தொக்கா? இல்ல தக்காளி தொக்கான்னு கேட்கிற விஜய் பாத்துனுக்காதுப்பா. எங்களுக்கு அவர் மேல கோபமே கிடையாதுங்க. ரொம்ப சந்தோஷமா இது குழு குழு பஸ்ல வந்ததுக்கு. அவங்க விமானத்துல வராங்கன்னு அவங்க வந்துட்டு போட்டோம், பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு என்னங்க கோபமே கிடையாது. விஜய் தம்பி தான் சிஎம் ஆகணும்.
அவர் ஜெயிச்சிருவார், அவர் ஜெயிச்சிருவார்.
சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல சொல்லி கொடுத்ததை அப்படியே சொல்லணுன்றதுக்காக தான் பாருங்க மீடியாவெல்லாம் உள்ள அனுமதி கிடையாது. என்ன வேணா ரீலை கழட்டி விடலாம், நம்ம சொல்ற பொய்ய அப்படியே இங்க வந்து வெளியே வந்து வாந்தி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு நினைக்கிற இதை போன்ற கூட்டத்தை வேணா ஏமாத்தலாம் மிஸ்டர் விஜய், இதே போன்ற கூட்டத்தை வேணா ரொம்ப ஈஸியா ஏமாத்தலாம். ஆனா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த முடியாது. ஏன் ஒட்டுமொத்தமான கரூர் மக்களை ஏமாத்த முடியாது? மீடியாவை ஏன் உள்ள விடலன்னா இவங்க பண்ற அநியாய அக்கிரமத்தை படம் பிடிச்சு போட்டுருவாங்கன்ற உண்மை ஒரு ஓரமா வந்துட்டு போட்டா. இருந்தாலும் மீடியாவை ஏன் உள்ள விடலன்னா ஃபர்ஸ்ட் கேட்பாங்க, ஏங்க கரூர் நீங்க வராம அங்க இருக்கவங்களை நேரா வரவழைத்து ஆறுதல் கொடுக்குறீங்களேங்க, வேமா சூசோ இல்லையான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது என்ன பதில் சொல்லுவாங்க? மண்டபம் கேட்டாங்க கிடைக்கலங்க. எந்த மண்டபத்தை கேட்டீங்க பேர் சொல்லுங்க. எந்த மண்டபத்துக்கிட்ட கேட்டீங்க, எந்த மண்டபத்தோட ஓனர் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாருன்ட்டு அந்த மண்டபத்தோட பேரை சொல்லுங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா உங்களுக்கு மண்டபத்துல யாரோ எழுதி கொடுக்கறத அப்படியே வந்து நீங்க வாங்கி இருக்கிற மாதிரி நாங்க அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது இல்லைங்களா? எங்களுக்கு எந்த மண்டபத்துல யாரும் எழுதி கொடுக்கலங்க. எங்க சுய அறிவோட உங்ககிட்ட கேள்வி கேட்கறோம். சும்மா போற போக்குல அவங்க தடுத்துட்டாங்க இவங்க தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? யார் தடுத்தாங்க? காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டீங்க, அனுமதி கடிதத்தை போடுங்க. யாருகிட்ட அனுமதி கேட்டீங்க, யார் அனுமதி கொடுக்க மறுத்தாங்க அப்படின்னு ஆதாரபூர்வமா போடுங்க. ட்விட்டர் பேஜ் தான் வச்சிருக்கீங்களே விஜய், நீங்க ஒரு பக்கம் வச்சிருக்கீங்க, உங்க கட்சியோட அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் பேஜ் இருக்கு, அதுல போடுங்க. எந்த காவல்துறை அதிகாரி கிட்ட அனுமதி கேட்டீங்க, என்ன காரணத்தை சொல்லி அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கடிதத்தையும் போடுங்க. நீங்க கொடுத்த அனுமதி கடிதத்தையும் போடுங்க. அந்த அனுமதி கடிதம் எதற்காக மறுக்கப்பட்டதுன்ற ஒரு காரணம் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து, அதையும் போடுங்க. போற போக்குல தமிழ்நாடு அரசு தடுக்குது, தமிழ்நாடு காவல்துறை தடுக்குதுன்னா தமிழ்நாடு அரசு நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்குள்ள யார் தடுக்கிறாங்க? தமிழ்நாடு காவல்துறையில எக்கச்சக்கமா இருக்காங்க. எந்த அதிகாரி தடுக்கிறாங்க, என்ன காரணத்துக்காக தடுக்கிறாங்கன்னு போடுங்க. போட வேண்டியதுதானே அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க மீடியாவுக்கு அனுமதி கிடையாது. அடுத்து மீடியாவுக்கு ஏன் அனுமதி இல்லைன்னு சொன்னா, ஏதோ பிஸ்கெட் கடையில விற்கிற பிஸ்கெட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டே ஒட்டுமொத்தமா நாளைக்கே உங்ககிட்ட எடுத்து தூக்கி கொடுப்பதற்கு தயாரா இருக்கும் போது ஒரு மண்டபம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க இல்லைங்களா? தமிழ்நாடையே ஒட்டுமொத்தமா உங்ககிட்ட கொடுப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா தயாரா இருக்காங்கன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டையே கொடுக்குறவங்க ஒரு மண்டபம் கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. என்ன பாருங்க, இப்படி வந்ததாக தகவல், அப்படி வந்ததாக தகவல், இதே போன்ற தகவல் வந்ததாக தகவல், தகவல், தகவல்னு தகவலை குறிப்பிட்டே தகவல் வந்து இந்த தகவலின் அடிப்படையில் நமக்கு வந்த தகவலை குறித்து நம்ம சொல்ற தகவல் என்னவென்றால், இவங்க கழட்டி விடுகின்ற ரீல் எல்லாம் பாருங்க, மீடியா வந்து படம் முடிச்சிருவாங்க, ஆடியோ ஓடும், மண்டபம் கொடுக்க மாட்டாங்க, தமிழ்நாடு அரசு என்ன தடுக்கிறாங்க, என் செல்வாக்கை பார்த்து பயப்படுறாங்க, செந்தில் பாலாஜி சூழ்ச்சி பண்ணி கரூருக்குள்ளவே எங்களை உள்ள விட மாட்டாங்க, அப்படி இப்படின்ட்டு இவங்க விடுற ரீலே குறித்து எங்களுக்கு வந்த தகவல் என்னன்னா, இப்ப கூட பாருங்க, உங்களை அங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கோங்க. நீங்க வர பஸ்ஸுக்கு பெட்ரோல் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சிஎம் போன் பண்ணி சொல்லிட்டாரு, எந்த பெட்ரோல் பங்க்லையும் பாருங்க, கரூர் மக்கள் வந்து கொண்டிருக்கும் அந்த பஸ்ஸுக்கு பெட்ரோலோ டீசலோ போடக்கூடாது. என்னப்பா டயருக்கு காத்து இல்லையே, காத்து அடிக்க கூடாது, காத்து இல்லாமே போட்ட மாமல்லபுரத்துக்கு காத்து அடிக்க கூடாதுன்னு செந்தில் பாலாஜி பாருங்க எல்லா பெட்ரோல் பங்குக்கும் காத்து அடிக்கிற கடைக்கும் போன் பண்ணி சொல்லிட்டார். ஏன்பா இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியலையா? ஐயோ, உங்க பண்ண சூழ்ச்சியை நாங்க கம்மியா தாங்க சொல்லியிருக்கோம். வர வழியில எப்படியாவது பஸ்ஸோட டயர்லாம் பஞ்சர் பண்றதுக்கு எக்கச்சக்கமான ஆட்களை வழியில வச்சிருந்தாங்க. இரும்பு கரம் கொண்டு பவுன்சர்ஸ் சொல்றாங்க, பவுன்சர்ஸோட இரும்பு கரத்தை கொண்டு ரொம்ப பாதுகாப்பா எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வந்து மாமல்லபுரத்தை தள்ளியிருக்கோம். எதுக்காக இதெல்லாம்? நான் சிஎம் ஆயிட போறேன்ட்டு சிஎம் ஸ்டாலினுக்கு போறாம செந்தில் பாலாஜிக்கு வவுத்தறிச்சல். இதன் காரணமாகத்தான் பாருங்க, நான் அங்க கரூருக்கு நேரா வராம உங்களை எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்து இந்த பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் ஏதோ பாருங்க எனக்கு வரத்துக்கு சோம்பேறித்தனம் பட்டு கொண்டு இல்ல நான் கார்ல தனியா வந்தேன்னா எனக்கு பின்னாடி கூட்டமே வராதுன்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சுக்கொண்டதுக்காக. ஏன்னா பாருங்க, பஸ்ல வரும்போது கூட்டம் கூட்டமா கொத்து கொத்தா கொள்ள கொள்ளையா வந்துங்கிற கூட்டம் எல்லாமே நான் செட்டப் பண்ண கூட்டம் அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? என்னப்பா இது, விஜய் சாதாரணமா வந்துட்டு போயிட்டாரு, அப்ப இவ்வளவு கூட்டம் வரா மாதிரி செட்டப் பண்ணது அவர் தானே, செயற்கையான கூட்டத்தை தானே உருவாக்கி இருக்காரு அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடுன்றதுக்காகவோ நான் நேரா வராம போலங்க. உங்களை இங்க வந்து கூட்டத்துக்கு காரணம் மனம் விட்டு பேசுவதற்காக. இதே பாருங்க, இவ்வளவு பிரம்மாண்டமான விழா அங்க அரேஞ்ச் பண்ண முடியுமா கரூர்ல? பண்ணவே முடியாது. சும்மா சாதாரண மண்டபத்துல உங்களை தங்க வச்சு உங்களை கஷ்டப்படுத்துற எதுக்கு இதெல்லாம்? நேரா நீங்க வந்து நான் கொடுக்குற ஆறுதலை வாங்கி கரூர்ல கொண்டு போய் கொட்டிடுங்க. விஜய் கட்சி ஆரம்பித்த நாள் முதல் அவர் பேசின பேச்சுல இருந்து செஞ்சுனுக்கிற அநியாய அக்கிரமம் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு பாருங்க. ஒரே ஒரு சின்ன அக்கௌண்டபிலிட்டி கூட அவர் எடுத்துக்கவே மாட்டாரு. எல்லா தவறுகளுக்கும் அடுத்தவங்க மேல பழிய போட்டே தான் பாருங்க பொழப்ப ஓட்டினுக்கார தவிர ஒரே ஒரு சின்ன பொறுப்பை கூட அவர் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. ஆனாலும் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆயிடணும்.
அவர் வந்து ஜெயிச்சு வர வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
சிஎம் தானே, தாராளமா சிஎம் பொம்மை எந்த கடையில் விற்குதுன்னு சொல்லுங்க, எல்லாரும் காசு போட்டு வேணா அவர் கையில வாங்கி கொடுத்துடலாம் சிஎம் பொம்மையை, அதுவும் தப்பு கிடையாது. அப்படியே இந்த வீடியோ பாத்துருங்க. நீங்க காசு போட்டு ஒரு இடத்த வாடகைக்கு வாங்கி உங்க தலைமையில ஒரு ஆறுதல் வழங்கும் விழா நடத்துறீங்க. அந்த ஆறுதல் வழங்கும் விழாவில் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இவ்வளவு பாதுகாப்பு பலத்தை ஏற்பாடு பண்ணி இவ்வளவு செக் பண்ற நீங்க கரூர்ல கூட்டம் போடும்போது 10,000 பேருக்கு அனுமதி வாங்கிட்டு 10,000 பேருக்கு மேல வந்தா அதை எப்படி மேனேஜ் பண்றதுன்ற ஒரு கிரௌட் மேனேஜ்மெண்ட் ஆர்கனைசர்ஸ் அந்த இடத்துல ஏன் யாரையும் ஒருத்தரையுமே போடாம போயிட்டீங்க? எப்படி பண்ணிருக்க முடியும்? அதை போன்ற அக்கிரம அநியாயத்தை அரங்கேற்றியதே விஜய் மற்றும் விஜய் கட்சியை சேர்ந்தவங்க தானே. ஆதாரம் வருது, இன்றைக்கல்ல நாளைக்கு வருது. ஒட்டுமொத்தமான ட்ரான் ஷாட் இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரான் ஷாட்டோட கிடைத்திருக்கும் அனைத்து வீடியோ ஃபுட்டேஜோட பாருங்க, ஆதாரபூர்வமாக இவங்க என்ன மாதிரி அநியாய அக்கிரமம் அந்த இடத்துல எப்பேற்பட்ட இடத்துல வந்து கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு வந்து பண்ணாங்கன்ற ஒரு ஆதாரத்தை நாளைய தினம் வெளியிடுவோம். இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக நீதிமன்றத்துல போயிட்டு கட்டுற பொய் வாழ்நாள் முழுக்க அடுத்தவங்க மேலேயே பழிய போடுவாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பழிய நீதிமன்றத்துல இன்னைக்கு போட்டிருக்காங்க கரூர் சம்பவத்தை குறித்து. அதை குறித்தும் சேர்த்தே பாருங்க, நாளைக்கு பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள இந்த காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரம் வரைக்கும் பாருங்க, ஆறுதல் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்கள் இந்த காணொலி பார்த்துக் கொண்டிருக்கும் போது அந்த பிரம்மாண்டமான விழா நிறைவு பெற்றிருக்கலாம். ஆறுதலை வாங்கி கொண்டு வெளியில் வந்தவர்கள் ஏதாவது சொல்லி இருக்கலாம், அது சம்பந்தமான தகவல் கிடைத்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக மறுபடியும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழாவை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.